அவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில அவருடைய சீஷர்கள் எல்லாம் இறந்தாங்க. அப்ப யாரை வெளிக்காட்டினாங்கன்னா கிறிஸ்துவ வெளிக்காட்டிட்டு ரத்த சாட்சியா மரிச்சு போனாங்க. இந்த நாட்களில ஊழியக்காரங்க யாரை வெளிப்படுத்துகிறார்கள்ங்கிறதுல ரொம்ப கவனம் நமக்கு வேணும். யாரை வெளிப்படுத்துறாங்கன்னா தன்னுடைய மாமிசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாட்கள்ல கிறிஸ்துவ வெளிப்படுத்துகிறது குறைஞ்சு போச்சு. அதனாலதான் வேதவசனம் அழகா சொல்லுகிறது, கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய வருகை வருகிற நாட்களில நானே கிறிஸ்து என்று அநேகர் வெளிப்படுவார்கள், என் நாமத்தை தரித்து கொண்டு வெளிப்படுவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கண் கூட நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லல. ஆனால் ஆனால் இப்ப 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 நடந்து கொண்டிருக்க ஊழிய ஊழியங்கள்லாம் இப்ப அப்படி நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கிறிஸ்துவை மறைத்து அவர்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நானே கிறிஸ்து என்று தரித்து கொண்டு வருவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து ஆறாவது வசனம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தி.